ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக ஒரு வெஜிடபிள் ரைஸ் செஞ்சுருக்கிறேன். ஸ்பைசஸ்லாம் ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணி கரம் மசாலா இல்லாமல் ஒரு சிம்பிளான ஒரு வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? சம்மர்ன்றதுனால கரம் மசாலா ஸ்பைசஸ்லாம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கிறேன். வாங்க friends, welcome to SAI'S VEG SPECIAL. இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். 4 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன், 2 பச்சை மிளகாய், காலிஃப்ளவரில் பாதி எடுத்துக்கிட்டால் போதும், கொடை மிளகா, 2 கேரட்டு, பீன்ஸ். ஒரு பாதி காலிஃப்ளவர் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் தனியாக. காலிஃப்ளவரில் இருக்க பூச்சியெல்லாம் நீங்கிறதுக்காக சுடுதண்ணியில் கல்லுப்பு போட்டு இந்த பூவை போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அப்படியே 2 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இந்த பக்கம் குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 அன்னாசி பூ, 4-5 கிராம்பு, 2 பட்டை சேர்த்துக்கலாம். இதோட நீலவாட்டில் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அதோட நீலவாட்டில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒவ்வொரு காய்கறிகளாக சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. அதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு சேர்த்துக்கலாம். ஒரு முழு கொடை மிளகாயும் கட் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் பிளான்ச் பண்ணதையும் அதோட சேர்த்துக்கலாம். காய்கறிகள்லாம் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு காரத்துக்கு ஏற்றபடி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாலாம் நான் எதுவும் சேர்க்கல. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, கல் உப்பு. ஒரு 2 நிமிஷம் போல் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 2 கப்பு பாஸ்மதி அரிசிக்கு 4 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த டைமில் உப்பு உரப்பு எதுவும் தேவையா என்னென்னு பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை இதோடு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி அரிசி காய்கறிகள் எல்லாமே நல்லா ஒன்றா கலக்கும்படியாக கலந்து விட்டுருங்க. குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சுருங்க. குக்கரில் ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வெந்திருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.